வைகாசி விசாக திருவிழாவை ஒட்டி சென்னை வடபழனி முருகன் கோவிலில் தீர்த்தவாரி நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தாயுமானவனிடம் கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். இன்று வைகாசி விசாக திருவிழாவை ஒட்டி வடபழனி முருகன் கோவிலில் இன்று என்னென்ன முக்கிய நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன? பக்தர்கள் கூட்டத்தை சமாளிக்க அங்கு என்னென்ன விசேஷ ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? விரிவான தகவல்கள் தாயுமானவன்.
தமிழ் மாதங்கள்ல வைகாசி மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் என்பது தமிழ் கடவுள் முருகருக்கு உகந்த நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில வைகாசி விசாக திருவிழாவானது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் கடவுள் முருகன் கோவில்கள்ல வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த ஆண்டுக்கான வைகாசி மாத விசாக நட்சத்திரம் என்பது இன்று காலை பிறந்ததையொட்டி தற்போது வைகாசி விசாக திருவிழா வெகு விமர்சையாக முருகன் கோவில்கள்ல கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பா சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய வடபழனி பழனியாண்டவர் கோயில்ல வைகாசி திருவிழாவையொட்டி கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழாவானது தொடங்கியது. தினசரி சாமி வீதி உலா நடைபெற்ற நிலையில இன்று விழாவுடைய முக்கிய நிகழ்வாக வைகாசி விசாகத்தையொட்டி சுப்பிரமணியர் வீதி உலா நிகழ்ச்சி என்பது காலை சரியாக 7 மணிக்கு தொடங்கியது.
வைகாசி விசாக திருவிழாவை ஒட்டி வடபழனி முருகன் கோவிலில் தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். தாயுமானவன், உங்கள் தகவல்களை தொடர்ந்து பகிருங்க.
நிச்சயமாக சென்னை வடபழனி முருகன் கோவில்ல இந்த வைகாசி திருவிழாவானது கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினசரி சாமி வீதி உலா நடைபெற்ற நிலையில இன்று விழாவுடைய முக்கிய நிகழ்வாக வைகாசி விசாகத்தையொட்டி சுப்பிரமணியர் வீதி உலா நிகழ்ச்சி என்பது காலை 7 மணிக்கு தொடங்கியது. முன்னதாக மூலவருக்கு இன்றைய தினம் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்ற நிலையில உற்சவர் சிலையானது தொடர்ந்து கோவிலில் இருந்து வெளியே எடுத்து வரப்பட்டு 4 மாட வீதிகளின் வழியே அந்த திருவீதி உலா என்பது நடைபெற்று முடிந்தது. இந்த வீதி உலா நடைபெற்ற முடிந்த ஒரு சூழல்ல கோவிலுக்கு எதிர் திசையில் அமைந்திருக்கக்கூடிய கோவிலுடைய திருக்குளத்துல தற்போது பல்வேறு நிகழ்ச்சிகள் என்பது நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக தீர்த்தவாரி நிகழ்வு என்பது காலை 9 மணிக்கு தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக அந்த தீர்த்தவாரி நிறைவு பெற்ற பிறகாக உற்சவர் சிலையானது கோவிலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாட்டிற்கு வைக்கப்பட இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்று மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண வைபவம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த திருக்கல்யாண வைபவத்துல சுப்பிரமணியர் திருக்கல்யாணம் என்பது நடைபெற இருக்கிறது. வைகாசி விசாக திருவிழாவையொட்டி ஏராளமான பொதுமக்கள் கோவில்கள்ல தொடர்ச்சியாக சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். வடபழனி பழனியாண்டவர் கோவிலை பொறுத்தமட்டில் மங்களகிரி, பஞ்சமூர்த்தி ஏற்பாடு, தேர் திருவிழா என தொடர்ச்சியாக இந்த வைகாசி விசாக திருவிழா கடந்த சில தினங்களாக நடைபெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் தற்போது அந்த சுப்பிரமணியர் வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து இந்த தீர்த்தவாரியும் தற்போது நடைபெற்று வருகிறது. இன்று மாலை திருக்கல்யாண வைபவம் என்பது நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து நாளை மாலை விளையாட்டு விழா நடத்தப்பட்டு கொடி இறக்கப்பட்டு இந்த வைகாசி திருவிழா என்பது முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த வைகாசி விசாக திருவிழா என்பது முருகனுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படக்கூடிய நிலையில இன்று ஏராளமான பக்தர்கள் தற்போது சென்னை வடபழனி முருகன் கோயில்ல சாமி தரிசனம் செய்வதற்காக காலை முதலே காத்திருந்த வண்ணம் இருந்து வருகின்றனர். மிக நீண்ட வரிசையில நீண்ட நேரமாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. வடபழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வாகன நெரிசல் ஏற்படாமல் இருப்பதற்காக காவல்துறையினர் பல்வேறு பகுதிகளில் குவிக்கப்பட்டு வரக்கூடிய வாகனங்களை மாற்று இடங்களில் வாகனத்தை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. வரக்கூடிய
நன்றி தாயுமானவன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.